இன்னைக்கு நாம எந்த வீடியோவை பார்க்க போறோம் தெரியுமா? இனிஷியேட் டோக்கன் ஃபார் டாக்குமெண்ட் எப்படி எடுக்கிறதுங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல நீங்க W W W dot T N R E G I N E T dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ள போகணும். லாகின் பேஜ்ல யூசர் நேம், பாஸ்வேர்ட் மற்றும் கேப்சா கோட கவனமா பதிவு செய்யணும். ரெஜிஸ்ட்ரேஷன், டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், my டாக்குமெண்ட்டை கிளிக் செய்யணும். கிளிக் பண்ண உடனேயே செலக்ட் ஆப்ஷனை கிளிக் செய்யணும். இனிஷியேட் டோக்கனை கிளிக் செய்யணும். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை என்டர் செய்யணும். அதுக்கப்புறம் தேவையான டைம் ஸ்லாட்டை செலக்ட் செய்யணும். கடைசியா சப்மிட் பட்டனை கிளிக் செய்யணும். சப்மிட் பட்டனை கிளிக் செஞ்சதுக்கு அப்புறமா அக்னாலஜ்மெண்ட் பேஜ் ஓபன் ஆகும். அதுல கிளிக் here பட்டனை கிளிக் பண்ணணும். அதை பண்ணீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அவ்வளவுதாங்க. இனிஷியேட் டோக்கன் ஃபார் டாக்குமெண்ட்டை எப்படி எடுக்கிறதுங்கிறத பத்தி சுலபமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி நேயர்களே, நாம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். வணக்கம்.